வியாபாரியை பேசுங்க. ஒரு ஆள் பேசுங்க தலைவரே. ஒரு ஆள்
வியாபாரி பாதிக்கப்படுறாங்கன்னா நம்ம சொல்லிடுவோம்.
அதோட்ட பேசுங்க, அதோட்ட பேசுங்க.
வியாபாரி பாதிக்கப்படுறான்னு சொல்றேன், விவசாயின்னு சொல்லல.
விவசாயி இருக்க வேண்டியது, விவசாயி நாங்க பாதிக்கப்படுறோம்.
விவசாயி வித்துட்டு இப்ப போயிட்டு இருக்கிறாங்க.
நான் கேட்போம்ல, அப்புறம் நாங்க அப்புறம் கேட்போம்ல.
விவசாயிட்டானே நாங்க பொருள் வாங்கி விற்கிறோம். உங்கள்ட்ட தானே நாங்க வாங்குறோம்.
இல்ல இல்ல இது முடிய விட்டு நாங்க கேட்போம்ல.
20 ரூபாய் உங்கள்ட்ட தானே சேர்த்து வாங்குறோம்.
எங்கள்கிட்ட ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி எப்படி 40 ரூபாய்க்கு விற்கிறேன், எனக்கு 30 ரூபாய்க்கு வாங்க சொல்லுவோம், நாங்க கேட்போம்ல. அதை அப்புறம் நான் கேட்கிறேன்.
அது தனிப்பட்ட முறையில நீங்க 500 ரூபாய்க்கு நீங்க 1000 அதெல்லாம் இங்க பேச வேண்டியதில்லை.
விவசாயி இருக்காதீங்க. அதுக்கு ஊர் வளர்த்து போடுறோம், அதுக்கு கேட்போம். எப்படி எடுக்காம
ஏன் எடுக்கிறீங்க? ஏன் எடுக்கிறீங்க?
உங்களுக்கு என்ன இல்ல போடுங்க, அதிகாரம் இருக்கு, பண்ணிக்கோங்க.
அதான் சொல்றேன், நீங்க ஏன் எடுக்கிறீங்க? எடுத்துட்டு அந்த காசு இங்கே வந்து கேட்பீங்கன்னா நாங்க அதை இல்ல எடுத்துட்டு கேட்கலாம் முடியாது.
டபுளா வாங்குறீங்க.
அப்படி கேட்க முடியாது மேடம். அப்படியெல்லாம் கேட்க முடியாது மேடம். அப்படி கேட்க முடியாது மேடம். ரேட்டு போட்டிருக்க ரேட்டுக்குன்னா கடையை ஒதுக்கி விட்டுட்டு நீங்க கேளுங்க. கடையை ஒதுக்காம நீங்க எப்படி கேட்கறீங்க? நீங்க அப்படியெல்லாம் முடியாது. கடைக்கு 10,000 வசூல் பண்றதுக்கெல்லாம் இங்க ஒண்ணு அவ்வாடு கடை கிடையாது. அவ்வாடு கடை கிடையாது. 10,000 வசூல் பண்றதுக்கு அவ்வாடு கடை கிடையாது.
யார்கிட்ட வசூல் பண்ணிருக்காங்க
வசூல் பண்ணிட்டு திரும்ப பணம் கொடுத்துருக்கிறீங்க.
அது முடிஞ்சிச்சு.
மேடம், நீங்க வந்து வியாபாரி சொல்றதை கேட்டு டெண்டரை கேன்சல் பண்றதுக்கான வேலையை பாருங்க மேடம். அவ்வளவுதான். அப்புறம் இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்கன்னா நாங்க பேசுவோம். என்ன அதுக்கு நாங்க சொல்லிட்டு தான் நடத்த சொல்லியிருக்கோம். கேன்சல் பண்ணணும் மேடம்.
போடு, என்ன
போர்டு எல்லாரும் போடுங்க, போர்டு எல்லாரும் போடுங்க, போர்டு எல்லாரும் போடுங்க, போர்டு எல்லாரும் போடுங்க. போர்டுல வைங்க, நீங்க போர்டுல வைங்க, பாப்போம். போர்டுல வைங்க. அதை ஆதரிச்சு போர்டு ஆதரிக்குதா இல்ல நிராகரிக்க? ஆமா, யாரு யாரு ஆதரிக்கிறானா நீங்க போர்டுல வைங்க. போர்டுல வச்சு நீங்க பண்ணுங்க.
அதை நீங்க குறைக்க சொல்லுங்க.
நீங்க பேசுனா அப்படிதான் கேன்சல் பண்ண சொல்லுவான். நீங்க என்ன பேசுறாரு? வியாபாரி அவரு இவருன்னு பாப்போம்.
நீ பண்ணிக்க போதும்.
நீங்களும் நாங்களும் பாப்போங்க. இருங்க, நீங்க இருங்க. அவர் பாப்பாருன்னா நாங்க பார்க்க மாட்டோமா?
என்னத்தை பாக்குறீங்க? என்னத்தை பாக்குறீங்க?
என்ன
என்ன பாக்குறீங்க?
பேசி முடிக்கணும். என்ன பாப்பாங்கன்னா என்ன பாப்பாங்கன்னா அவர் தான் நின்னாரு, அவர் தான் நின்னாரு, அவர் தான் நின்னாரு. கேளுங்க. நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? சார் பேச வர்றேன்னா ஒரு வியாபாரி அடிக்க வர்றான். அவன் பேசிக்கிட்டு அடிக்க வர்றான். சார் இங்க யாரும் இருக்க கூடாது சார். அவங்க சார் சந்தை ஏலம் எடுத்தவன் இவர் ஈஓ, நீங்க தலைவர் இருந்து பேசுங்க. நான் கூட வரல. அவன் வந்து இங்க வந்து அராஜகம் பண்றதுக்கு அவன்
அவங்ககிட்ட 100
டெண்டர் எடுத்தவன் இல்லை சார், டெண்டர் எடுக்காதவன் வந்து நின்றுக்கிட்டு பேசுறான். என்னைய கேட்கறான் யாருன்னு சார், என்னைய கேட்கறான் யாருன்னு. ஒரு நேரச்சாலை கேட்கறான், என்னைய கேட்கறான். எங்க அண்ணன் தலைவர்
இருங்க, உங்க கோரிக்கை சொல்லுங்க தயவு செஞ்சு.
ரோட்ல எங்களுக்கு வேண்டிய ஆளு இருக்கு, நாங்களும் நிராகரிப்போம். நாங்க மந்திரிட்டையும் போய் பேசுவோம், ஆளுங்கட்சி மந்திரிட்டையும் போய் பேசுவோம்.
குழுக்கள் யாரா எடுக்கணும்னு சொல்றீங்க? இல்ல யாரா எடுக்கணும்னு சொல்றீங்க?
இல்லை சார், கோரிக்கையே கேட்கல. கோரிக்கையை கேட்கறதுக்குள்ளேயும் அவர் ஆளுகளை கூட்டியாந்து வச்சு மிரட்டிக்கிட்டு
இல்ல யாரும் வர மாட்டாங்க, நீங்க உட்காருங்க, உங்க கோரிக்கை
அவர் வியாபாரி சங்க தலைவர்.
சார் வார வாரம் பண்ணுவான் சார்.
சொல்லுங்க வாங்க.
வார வாரம் என்ன பண்ணுவான்னா ஒரு நோட்டை போட்டுக்கிடுவான் சார், இவங்களை மிரட்டுவான் சார்.
இன்னைக்கு நேரத்தில் சார், ஒரு மாசமா
டெய்லி வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது சார்.
50 ரூபா கொடுக்குற இடத்துல 500 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
சார் 50 ரூபா கொடுக்குற இடத்துல 500 ரூபா கேட்குறாங்க சார்.
இங்க இருங்க.
அப்படிதான் சந்தை வியாபாரம் நடக்குது, அப்படிதான் சந்தை. ஆமா, அப்படிதான் சந்தை வியாபாரம் நடக்குது. ஆமா, அப்படிதாங்க சந்தை வியாபாரம், அப்படிதான் சந்தை வியாபாரம் நடக்குது. ஆமா, இல்ல அப்படிதான் சந்தை வியாபாரம் நடக்குது, அப்படிதான் சந்தை வியாபாரம் நடக்குது. நான் அப்பவே சொல்லிட்டேன், இங்க வாங்க, நான் அப்பவே சொல்லிட்டேன், மாப்பிள்ளை எடுக்காதான்னு சொல்லிட்டேன், வியாபாரியை கொள்ளாதன்னு சொல்லிட்டேன். நீங்க கேட்கணும்ல, நீங்க ஏன் எடுத்தியா? கேட்கணும்ல, வியாபாரியை கேட்கணும்ல, ஒரு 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 வாட்டியாச்சும் கேட்கணும்ல. அப்பா இப்படி எடுக்க போறோம், கடைக்கு இவ்வளவு போட போறோம் அப்படின்னு வியாபாரியை கேட்கணுமா இல்லையா? வியாபாரி இல்லாம சந்தை வந்துடுமா? வியாபாரி இல்லாம சந்தை வந்துடுமா? சொல்லுங்க. வியாபாரியை வச்சுதானே சந்தை. நாங்க ஓட்டு யார்கிட்ட கேட்டு போறோம்? வியாபாரிகிட்ட கேட்டு போறோம். நீங்க யார்கிட்ட ஓட்டு கேட்டு போறீங்க? வியாபாரிகிட்ட தான் கேட்டு போறோம். அவங்கள கொண்டு விட்டு நம்ம வந்து இங்க பிழைக்கணும்னா எப்படி பிழைக்க முடியும்? ஒரு சந்தை ஒருத்தன் ஏழை எடுத்தாங்கிறதுக்கு இவ்வளவு பேரும் சப்போர்ட் பண்றீங்களா? இந்த ஆளு எப்படியா வியாபாரிக்கு பண்ண மாட்டீங்களா, ஏன் பண்ண மாட்டீங்க? அதை தான் கேட்கிறேன். இவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி பேசிருக்கியா? என்ன சப்போர்ட் பண்ணி பேசிருக்கியா? கேட்டா வியாபாரி எல்லாம் சேர்ந்து எனக்கு கேட்டா இது பண்ண போறாங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஏன் ஒரு நிமிஷம் சொன்னீங்க.
ஏன்
3 பேர் தவிர எல்லாரும் எடுத்தாச்சு.
வர சொல்லுங்க சார்.
இருடா 2 நிமிஷம்.
அதே ரூபாய்க்கு டபுளா கொடுங்க. எட்டு சைஸ் 16 கேட்டா போடுங்க, போடுங்க, அது மாதிரி போடுங்க. 16 கேட்டா போட்டு அதே ரூபாய் வாங்குங்க. அது மாதிரி பண்ணுங்க.
நாங்க காசு கொடுக்க முடியாது. கடைக்கு தான் கடைக்கு மட்டும்தான் காசு கொடுக்க முடியும். காய் விற்கிறதுக்கு எடை போடுறவங்களுக்கு அதுக்கெல்லாம் காசு கொடுக்குவாங்க. மொத்தம் கடைக்கு நீங்க எவ்வளவு
நாங்க வந்து
இடத்துக்கு
அவ்வளவுதான். காசு கணக்கு மேடம், நம்ம கெஜெட்ல வேற மென்ஷன் பண்ணிருக்கு, அதையும் பாத்துங்க. கெஜெட்ல இருக்கிறதையும் பார்த்து பேசுங்க. நீங்க பாட்டுக்கு ஆபீசரே கன்சல்ட் பண்ணி பதில் சொல்லுங்க.
ஆமாம், அது மாதிரி.
அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு நான் முதல் கை தூக்குறேன்.
ஆமாம்,
வியாபாரிகளுக்கு இம்சை இல்லாம பேரூராட்சி ஏற்கனவே வசூல் பண்ண மாதிரி வசூல் பண்றதுக்கு நான் முதல் கை தூக்குறேன். இங்க வியாபாரம் நடக்கணும், வியாபாரிகள் வைத்த கழுவணும், பொதுமக்கள் அதிருப்தியா விலை கூட கொடுத்து வாங்கக்கூடாது.
இல்லையா டெண்டரை குறைச்சி அவருக்கே கொடுங்க, அவர் வசூல் பண்ணிட்டு போட்டோம்.
இது வேணும்.
அதிரடி பண்ணாமல் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அவருக்கு கட்டாதனால தான் அவர் அதிரடி பண்ணுறாரு. என்ன அந்த வேலையை பாருங்கள், ஏதோ ஒன்றும் பண்ணுங்க. மக்கள் இங்கே வந்து வியாபாரம் பண்ணணும், அவ்வளோதான். அவங்களோட வியாபாரிக்கும் பொதுமக்களுக்கும் ஈஓ தான் பதில் சொல்லணும்.
நீங்க நல்ல பதில சொல்லுங்க வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும். போர்டுக்கும்.
அங்கே வேறு யார்கிட்டையும் போய் கேட்குறது இல்லை. தலைவரும் இருக்காங்க, உங்கள்கிட்ட தான் நாங்கள் கேட்குறோம், நீங்கள் பதில் சொல்லணும். இல்லை கோர்ட்டில் போட்டுருவோம்.
ஸ்ரீலங்கா வருதுன்னா.
நிர்ணயிக்கிறத காட்டிலும் கூட வாங்கி எங்களை இது பண்ணுறாங்கன்னு நாங்கள் கோர்ட்டில் போட்டு ஸ்டே வாங்கிடுவோம். ஆமாம்.